Annalakshmi Kitchenல உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியலுக்கு நான் ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு 3 கத்திரிக்காயும் ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு கடாயில் எண்ணெய் விட்டுடலாம். தாளிப்புக்கு கடுகு போட்டுக்கலாம். தேவையோட ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் எடுத்து தோலை பீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இது வதங்கட்டும். கிழங்கு போடுறதுனால நம்ம கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கோயம்புத்தூர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா இதை சாதத்துக்கே பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. ஸோ வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து சைட் டிஷ்ஷாக தான் இப்போ போட போகிறேன் சாம்பார் சாதத்துக்கு. கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாத்தூள் போடுங்க, அப்போ தான் நல்லா அந்த சாந்து கிடைக்கும். இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். இது நம்ம எண்ணெயிலே நல்லா பிரட்டி விட்டுடலாம். இது நல்லா எண்ணெயில் நம்ம பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காய் உருளைக்கிழங்க போட்டுக்கலாம். இது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நம்ம தண்ணி விட போகிறதில்ல. இதை பெரட்டி விட்டு அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். அது அந்த ஸ்டீம்லேயே கொஞ்சம் வெந்துக்கும். அதுக்கப்புறம் ஓப்பன் குக்கிங் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோ நேரம் அந்த ஸ்டீம்லேயே நல்லா சாஃப்ட் ஆகிட்டு பாருங்கள். நம்ம இன்னும் ஓப்பன் குக்கிங்கே பண்ணலாம். இன்னும் பண்ணி நீங்கள் மூடி வச்சிங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும், க்ரன்ச்சியாக இருக்காது. ஓப்பன் குக்கிங்கே பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா எப்படி வந்துருக்கு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் சாதத்துக்கு சுடு சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம், பருப்பு, சாம்பாருக்கெலாம் சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ், எலுமிச்சை சாதத்துக்குலாம் சூப்பராக இருக்கும். கடைசியாக மல்லித்தழையும் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் போட்டு டிஷ்ஷை முடிச்சுக்கலாம். நல்லா அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மெயின் டிஷ்ஷாகவே இருக்குது. அதுக்காக தான் நம்ம மல்லித்தூள்லாம் போட்டிருக்கோம். இந்த குழம்பு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு நல்லா இது மாதிரி மசாலா கிடைக்கும். ஸோ சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.